ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஏசப்பா இந்த காலை முதல் இந்த நேரம் வரை நம்மளை எப்படி பாதுகாத்து இருக்கிறார் பாருங்க. உலகத்தில் எத்தனையோ விபத்துக்கள், சஞ்சலங்கள், போராட்டங்கள், இந்த உலகத்தையே விட்டு இறந்து போகிற சூழ்நிலைகள், நம்ம எவ்வளவு பத்திரமா பாதுகாத்திருக்கிறார். அவருக்கு thanks சொல்லுங்க. ஹல்லேலூயா. நம்ம சில வார்த்தைகள், நம்ம வாயின் வார்த்தைகள் எப்படி இருக்கணும்னு நம்ம நேற்றைக்கு பார்த்தோம். அதனுடைய கண்டினியூட்டி தான். ஹல்லேலூயா. யோபு 27வது அதிகாரம் 3வது வசனம். தீமையை நான் என்ன பண்ண பேசவே மாட்டேன். தீய காரியங்களை நான் பேசவே மாட்டேன். ஹல்லேலூயா. பாருங்க, எண்ணாகமம் 13வது அதிகாரம் 33வது வசனம். தூர் செய்திகளை நான் பேச மாட்டேன். தவறான செய்திகள், துக்க செய்திகள், பிரச்சனைகள், உலகத்தின் பிரச்சனைகள், உலகத்தின் கவலைகள் நமக்கு இருக்கக்கூடாது. அந்த தூர் செய்திகளை நம்ம பேச வேண்டாம். ஹல்லேலூயா. எபேசியர் 5வது அதிகாரம் 4வது வசனம். வம்பு வார்த்தைகளை நான் பேச மாட்டேன். வம்பான வார்த்தைகள் மற்றவர்களை குறித்து சில ஆட்கள்கிட்ட நம்ம சும்மா தான் இருப்பார், சும்மா முடி இருக்கிற மாட்டை பல்லு பிடிச்சு பார்க்குற கதை, வம்பு பேச மாட்டேன். ஹல்லேலூயா. எபேசியர் 5:4 திரும்பவும் புத்தியீனமானதை நாம் பேச மாட்டோம். ஏன்னா சாலமோன் ஞானிக்கு இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாரையும் பாதுகாக்கிறதுக்குள்ள ஞானத்தை கேட்டார். அதே போல் நம்மளும் அந்த வார்த்தைகளை குறித்து நம்ம ஞானத்தை கேளுங்க. தெய்வ ஞானமும் தெய்வ அறிவும் தெய்வ புத்தியும் நமக்கு இருந்ததுன்னா வார்த்தை நம்மக்கிட்ட இருக்கிற வார்த்தைகள் எல்லாம் எப்படி இருக்கும்? தேவையில்லாத வார்த்தைகள் இருக்காது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆடுதுருணிக்கே தாலகடுதுருணி ஹாஷான். யாக்கோபு 3வது அதிகாரம் 10வது வசனம். யாரையும் சபித்து பேச மாட்டேன். எந்தாலையும் போ, எப்படி போ, எனக்கு பிரச்சனை இல்லை, நான் நல்லா இருக்கிறேன். ஐயோ, சுயம் செத்து போகணும் நமக்கு. ஹல்லேலூயா. 1 கொரிந்தியர் 10, ஹல்லேலூயா, 19வது வசனத்தில் 1 கொரிந்தியர் 10வது அதிகாரம் 19வது வசனத்தில் என்ன சொல்றாங்க? பிறருக்காக நீ ஜெபம் பண்ணு. ஹல்லேலூயா. பிறரை நீ குற்றப்படுத்தாத, பிறரை வம்பு இழுக்காத, மேட்டிமையா பேசாத, தவறானது பேசாத, துர்சிந்தனைகளை பேசாத, யாரையும் பரியாசம் பண்ணாத. எபேசியர் 5வது அதிகாரம் 4வது வசனம். யாரையும் பரியாசம் பண்ணி நான் பேச மாட்டேன்னு முடிவெடுங்க. ஹல்லேலூயா. நீதிமொழிகள் 12:18. மற்றவர்கள் மனதை புண்படுத்துகிற வார்த்தைகள் நான் பேச மாட்டேன். எவ்வளவு வார்த்தைகள் நீங்கள் 2025 ஜனவரி மாதத்துலேருந்து இந்த நாள் வரை எத்தனை பேரை, ஹல்லேலூயா, எத்தனை பேரை சபித்திருக்கிறோம், எத்தனை பேரை பரியாசம் பண்ணியிருக்கிறோம், எத்தனை பேரை புத்தீனமான வார்த்தைகளை பேசியிருக்கிறோம், எத்தனை பேருக்கு தீமையான வார்த்தைகளை பேசுகிறோம், எத்தனை பேர் தூர் சிந்தனைகளை பேசுகிறோம், எத்தனை பேரை சபித்திருக்கிறோம், மற்றவரை புண்படுத்துகிற வார்த்தை எத்தனை பேர் பேசியிருப்போம். நம்ம மாறி ஏசப்பா மனது புதிதாக.